இந்தியா பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் கார்கள் அப்படின்னு சொன்னாலே டாட்டா தான் வந்து டாப்பில் வந்து வருவாங்க. இப்போ வந்து டாட்டாவே வந்து பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு எம்ஜி நிறுவன கார்களுக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அதுலேயும் எம்ஜி பிராண்டில் இருக்கக்கூடிய வின்சர் இந்த காருக்கு வந்து நாளுக்கு நாள் வரவேற்பு ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே ஒரு பதினஞ்சாயிரம் கார்கள் வந்து விற்பனை ஆகிருக்கு. ஸோ அதை பற்றியும் அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து நிசான் கார்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. சேல்ஸ் வந்து ஏழு வருஷத்துக்கு பிறகு வந்து நல்லா ஹையாக போயிருக்கு. அதை பற்றியும் அதே மாதிரி நமக்கு வந்து ரெனால்டு நிறுவனத்தில் கைகர் காரை ஃபேஸ் லிஃப்ட்டு பண்ணி இப்போ விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக டாட்டா நிறுவனத்தில் கர்வ் காரில் இப்போ வந்து டார்க் எடிஷன் விற்பனைக்கு வரப்போகுது. அதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்க போகுது, ஃபுல்லாகவே பிளாக்ல மட்டும்தான் இருக்குமா, வேறு எதுவும் புது விஷயங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து வின்சர் பற்றி பார்த்துடலாம். கோமெட் மற்றும் இசட்எஸ் இந்த ரெண்டு இவி கார்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அதனை தொடர்ந்து தான் வந்து மூணாவது கார் மாடலாக வின்சரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. வின்சர் பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு ஒரு மாதமும் நமக்கு வந்து மூவாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வின்சர் காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. நமக்கு டெலிவரி ஸ்டார்ட் ஆனது அக்டோபரில் இருந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவாயிரத்தி நூற்றி பதினாறு கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. நவம்பரில் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கார்கள், டிசம்பரில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து கார்கள், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கார்கள், பிப்ரவரியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கார்கள். இப்போ கடந்த பிப்ரவரியில் தான் சேல்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் அஞ்சு மாதத்துலேயே பார்த்தோன்னா பதினஞ்சாயிரம் கார்கள் கிட்ட விற்பனை ஆயிருக்கு. லான்ச் ஆன முதல் மூணு மாதத்துலேயே பத்தாயிரம் கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. அதை தொடர்ந்து அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு லான்ச் ஆன அஞ்சு மாதத்துலேயே பதினஞ்சாயிரம் கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்த வின்சர் காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நூற்றி முப்பத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும், இரநூறு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும், முப்பத்தி எட்டு கிலோவாட் பேட்டரி பேக் கொடுக்குறாங்க. அவங்க கிளைம் பண்ணுற ரேஞ்ச் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. எப்படியுமே ரியல் டைமில் நமக்கு வந்து முந்நூறு ப்ளஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாலு ரைடிங் மோட்ஸ் கொடுக்குறாங்க. Eco plus, eco, normal, sport. அஞ்சு பேர் சீட்டிங் கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. எல்இடி டிஆர்எல் ஸ்ட்ரைப் வந்து வருது. எல்இடி ஹெட்லைட்ஸ் வரும். ஒரு மெஷ் பேசிஸில் வந்து பம்பர் பேட்டர்ன் வந்து கொடுக்குறாங்க. ஸ்கிட் பிளேட் வந்து வரும். ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் கொடுக்குறாங்க. ஏரோடைனமிக்காக டிசைன் பண்ணப்பட்ட பதினெட்டு இன்ச் அலாய் வீல்ஸ் இருக்குது. கனெக்டட் எல்இடி லைட் வந்து நம்ம லைட் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. உள்ளே எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஃபுல் பிளாக்ல கேபின் வந்து இருக்குது. அதில் பிரான்ஸ் ஹைலைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுக்குறாங்க. உடன் ட்ரிம் இன்சர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரியர் சீட்டை நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி நம்ம வந்து ரிக்ளைன் வந்து பண்ணிக்கலாம். பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் கொடுக்குறாங்க. எட்டு புள்ளி எட்டு இன்ச்சில் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வருது. வயர்லெஸ் ஃபோன் சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. சேஃப்டி வைஸும் வந்து வின்சர் நல்ல கார் தான். ஆறு ஏர்பேக் கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் இருக்குது. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா இருக்குது. அடாஸ் டெக்னாலஜியும் வந்து கொடுக்குறாங்க. அதில் நமக்கு adaptive adaptive cruise control, lane keep assist, automatic emergency braking இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வரும். இந்தியா பொறுத்த வரைக்கும் டாடா கார்களான நெக்ஸானை தொடர்ந்து இந்த வின்சர் காருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. எப்படி வந்து எம்ஜிக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்சிப் வந்து கிடச்சிட்ருக்கோ அதே மாதிரியே நிசான் பிராண்டுக்கும் இப்போ இந்த வருஷம் இந்த கடந்த நிதியாண்டு அப்படிங்கிறது நல்ல ஒரு சேல்ஸ் வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி நம்பர்ஸ்னால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த ஒரு ஃபினான்ஷியல் இயரில் தான் நிசான் கார்களுக்கு நல்ல டிமாண்ட் இருந்துச்சு, நல்லா சேல்ஸ் ஆனிச்சு. அதனை தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த நிதியாண்டில் நல்ல சேல்ஸ் கவுண்ட் வந்து ஆயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டில் எடுத்துக்கிட்டோன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் யூனிட்ஸ் வரைக்கும் கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதில் இருபத்தி எட்டாயிரம் யூனிட்ஸ் வந்து நம்ம நாட்டில் விற்பனை ஆயிருக்கு. எழுபத்தி ஓராயிரம் யூனிட்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி வந்து பண்ணியிருக்காங்க. நிசான் கார்களுக்கு நம்ம இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்லையும் நல்ல ஒரு டிமாண்ட் வந்து இருந்துகிட்ருக்கு. நம்ம இந்தியா மட்டும் இல்லாமல் அறுபத்தி அஞ்சு வெளிநாடுகளுக்கு நிசான் கார்கள் வந்து ஏற்றுமதி வந்து பண்ணுறாங்க. அது எல்லாமே நம்ம இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கேருந்து ஏற்றுமதி வந்து பண்ணுறாங்க. இதில் எந்த காருக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடச்சிட்ருக்கு அப்படின்னா மேக்னைட் காருக்கு தான் நல்ல வரவேற்பு. அதுதான் வந்து குளோபலாகவே நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. அதேமாதிரி விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு எஸ்யூவி காராகவும் மேக்னைட் வந்து இருக்குது. ஆறு புள்ளி பதினாலு லட்சம் எக்ஷோரூம் ப்ரைஸ்லேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த காரில் வந்து one point zero litre naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. One point zero litre turbo petrol engine ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பதினாறு இன்ச்சில் அலாய் வீல் கொடுக்குறாங்க. ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். வயர்லெஸ் சார்ஜர் கொடுக்குறாங்க. டிஎஃப்டி இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வரும். ஏர் பியூரிஃபையர், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த அப்டேட் பொறுத்த வரைக்கும் கைகர் காரில் இப்போ வந்து new model face lift model இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. கைகர் பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்யூவி லுக்கில் ஒரு மைக்ரோ எஸ்யூவி அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த காரில் வந்து காஸ்மெட்டிக்காக சேஞ்சஸ் கொடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செகண்ட் ஹாஃபில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரில் செட்டப் வந்து நமக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. இன்னுமே ஸ்டைலாக வந்து மாற்றிருக்காங்க. பம்பர்ஸ் நமக்கு ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும் ரியராக இருக்கட்டும் ரெண்டு பம்பர்ஸுமே வந்து ரீடிசைன் பண்ணி இன்னுமே ஸ்போர்ட்டியாக வந்து மாற்றிருக்காங்க. டிஆர்எல் பொறுத்த வரைக்கும் ஸ்லிம்மாக ஹரிசான்லாம் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. முன்பு இருந்ததை விட இப்போ இன்னுமே ஸ்லீக்காக வந்து நமக்கு வந்து மாறி இருக்குது. இது இல்லாமல் shark fin antenna, roof mounted spoiler, ரியரில் நமக்கு வந்து வைப்பர் மற்றும் வாஷர் ரெண்டுமே வந்து வரும். அலாய் வீல்ஸ் வந்து புதுசு, இப்போ இருக்க பேட்டர்ன் இல்லாமல் நியூ டிசைன் மாற்றிருக்காங்க. சீட்டிங் பொறுத்த வரைக்கும் அந்த அப்போல்ஸ்ட்ரீமே ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. புது கலர் தீம்ஸில் சீட்டிங் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் பெருசு, முந்நூற்றறுபது degree camera, ventilated front seats, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், அதில் வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அவங்க பெருசாக கை வைக்கல, சேம் இன்ஜின் தான். One point zero litre naturally aspirated petrol engine வரும். One point zero litre turbo charger petrol இன்ஜினும் நமக்கு வந்து வரும். அஞ்சு ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வரும். ஏஎம்டியும் வந்து கொடுப்பாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் கர்வ் காரில் வந்து இப்போ வந்து டார்க் எடிஷனாக விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதற்கு முன்னாடியே சில ஃபோட்டோஸ் வந்து சோசியல் மீடியாவில் லீக் ஆயிருக்கு. அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். கர்வ் காரோட டிசைன் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கூப்பே ஸ்டைலில் வரக்கூடிய எஸ்யூவி செக்மெண்ட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஹுண்டாய் கிரெட்டா காருக்கு நேரடி போட்டியாக விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த காரில் வந்து டார்க் எடிஷன் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபுல்லாகவே வந்து பிளாக் பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க.
டார்க் எடிஷன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற மாதிரி பேட்சஸ் வந்து ஃப்ரண்ட் ஃபெண்டரில் வர மாதிரி கொடுக்குறாங்க. இன்டீரியர் வந்து ஃபுல்லாகவே பிளாக் தீமில் வந்து இருக்குது. அதில் வந்து நமக்கு கிளாசி பிளாக்கில் இன்சர்ட்ஸ் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து வரும். பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், அதே மாதிரி ஏசி ஃபங்க்ஷனுக்கு வந்து டச் கண்ட்ரோல் வருது. Four spoke steering wheel with illuminated Tata லோகோவோட கொடுக்குறாங்க. இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்துடும். டிரைவிங் மோட்ஸ் வந்துடும். Auto dimming, I R V M, ADAS technology இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து கலர்டு டிரைவர்ஸ் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. ரியர்லையுமே நமக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் வந்துடும். இதை தாண்டி இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது one point two litre Hyperion petrol engine வரும். அடுத்து one point five litre Kryojet diesel engine வந்து கொடுக்குறாங்க. ஏழு ஸ்பீடு டிசிடி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்துடும். அதேமாதிரி ஆறு ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும் சில பேருக்கு வந்து பிளாக் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபுல் பிளாக்ல இருந்து இருக்கணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்க கஸ்டமர்ஸ்க்காக இப்போ வந்து டார்க் தீமை வந்து கர்வ் காரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நன்றி.